இந்த அருமையான ஒரு காம்படிஷனோடு இணைந்து சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மணித்துளியும் சிலவைகளை நாம் தேர்ந்தெடுக்கிறோம், சிலவைகளை இந்த வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த காலேஜுக்கு வர்றது நம்ம செலக்ட் பண்ணோம். இங்க வந்த பிறகு நம்ம ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகுறது it is specially done by God himself. இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, இந்த நாட்கள்ல இப்படி ஒரு அருமையான இடத்தை செய்து தந்த ஒரு டைவர்ஸ் ஆண்டர்பிரினியூரை உங்க எம்டி சார் அவர்களுக்கும், இதை சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்க அருமையான பிரின்சிபல் டாக்டர் மேம் அவர்களுக்கும், இந்த இடத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கக்கூடிய எங்க அருமையான my well-wisher and my mentor அப்படின்னு சொல்லுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அருமை அருள்தாஸ் அண்ணன் அவர்களுக்கும், அதோடு என்னோடு இணைந்து வந்திருக்கிறதான ஆனந்தம் குரூப்பினுடைய ப்ராப்பரேட்டர் சாய் சுதா மேம் அவர்களுக்கும், திரு Ganesh sasikala அவர்களுக்கும், முக்கியமாக நெய்வேலி சோலார் சிட்டி கிளப்பினுடைய செக்ரட்டரி மிஸ்டர் சிவா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்முடைய தாய்மொழி என்றைக்குமே நம்மை காப்பாற்றும் மொழி. மானிடராய் பிறப்பது அரிது, இதுல குருடு செவிடு முடவன் இல்லாமல் பிறப்பது அரிது, இதுல தமிழனாய் பிறப்பது என்ன சொல்லுங்க, அரிதா இல்லையா? இல்லையா? என்னவோ சொல்றீங்க, சொல்லி போங்க. இல்ல இல்ல, இதுல தமிழனாய் பிறப்பது மிகப்பெரிய அரிது. இந்த தமிழனாய் பிறந்த பிறகு தான் யார் என்பதை உணர்வது கடைசி நிலை. அதுல if I ரஃப்லி ஆஸ்க் you, உங்களை பார்த்து டியர் ஸ்டூடெண்ட் சார், உங்க பேர் என்னங்க, நீங்க யாருன்னு கேட்டா நீங்க கண்டிப்பா உங்க பேரை தான் சொல்லுவீங்க. பட் அது என்னுடைய பெயர் தான், அது வார்த்தைகள் தான். ஆனால் நான் யார் என்பது டீப் இன்சைட்ல அது அமைந்திருக்கிறது. அது என்னுடைய வளர்ச்சியும் பொறுத்தது, என்னுடைய தோல்வியும் பொறுத்தது. இதுல நிறைய உணர்வுள்ள காரியம் இருக்கு, அதை வருங்காலத்துல நாம் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இந்த தாய்மொழிக்கு தரப்பட வேண்டியதான இந்த பஞ்ச் ரொம்ப அவசியம். எல்லா மொழிகளும் சிறந்தது, ஆனா இந்த சிறந்த மொழிகளுடைய தாய் யாருன்னா நம் தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில நீங்களும் இருக்கிறோம், நாங்களும் இருக்கிறோம். அதை இன்னும் வரும் நாட்களிலே சிறப்புடன் இணைந்து தரமாக வேற லெவல்ல செய்வோம். Thank you so much.
சிறப்புரை வழங்கிய அருண் சிவசங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றிகள் பல. அடுத்தபடியாக சாய்சுதா அம்மா அவர்களை சிறப்புரை வழங்க அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆனந்தம் குழுமம் லையன்ஸ் கிளப் சோலார் சிட்டி லையன்ஸ் கிளப் இணைந்து வழங்கும் இந்த சர்வதேச தாய்மொழி தின சிறப்பு நிகழ்வுக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இதற்கு இடமளித்த நேஷனல் கல்லூரி முதல்வர் ஆஷா அவர்களுக்கு நாங்கள் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் தான் லயன்ஸ் கிளப்பில் கொடுத்தாங்க. ஆனால் உண்மையில் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கவிதை அனுப்புனது, பேசி அனுப்புனதெல்லாம் நீங்கள் டெவலப் ஆகி இருக்கிறீங்க. உங்களை டெவலப் பண்ண வேண்டிய அவசியம்லாம் எதுவும் இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நீங்கள் அனுப்பிய கவிதைகளை படிக்கும்போதும் பேச்சை கேட்கும் போதும். நேரில் இதை கேட்க முடியலையே, ஏன்னா டைமுக்காக நம்ம நேரத்தை செலவழிக்கிறத குறைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாம் வாட்ஸ்அப்லேயே வாங்கிட்டேன். மிக அருமையான பேச்சுக்களையும் கவிதைகளையும் நான் நேரில் ரசிக்க முடியலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன குறை. சரி, நாம இன்னைக்கு சர்வதேச தாய்மொழி தின சிறப்பு நிகழ்வுக்காக இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிறோம். சர்வதேச தாய்மொழி தினம் பிப்ரவரி 21 அன்றைக்கு கடைபிடிக்கிறோம் இல்லைங்களா? அது ஏன்னு உங்க எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக சுருக்கமாக நான் சொல்கிறேன். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப பாகிஸ்தான் இந்தியாவுன்னு ரெண்டாக பிரித்தாங்க. அதில் பாகிஸ்தானை கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் ரெண்டாக பிரித்தாங்க இல்லைங்களா? அப்போ அந்த கிழக்கு பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட பகுதி எதுன்னு சொன்னீங்கன்னா வங்கதேசம்னு அன்னைக்கு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை தான் கிழக்கு பாகிஸ்தான் பிரித்தாங்க. மேற்கு பாகிஸ்தானில் உருது தான் எல்லாரும் பேசுகிறாங்க, அங்கே ஆட்சி மொழி. ஆனால் கிழக்கு பாகிஸ்தானில் வங்க மொழி தான் அதிகம் பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கேயும் உருதுயே ஆட்சி மொழியாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு அங்கிருந்த மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, வங்க மொழியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், அது எப்படி நீங்கள் உருது மொழியை எடுத்துகிட்டு வரலான்னு. இப்படி மிக பயங்கரமாக எழுந்த புரட்சி 1952 உச்சத்தை அடையுது. அன்னைக்கு நடந்த கலவரத்தில் ஒரு 4 நபர்கள் உயிரிழந்துட்டாங்க. அதனால தான் அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21. அவர்கள் உயிரிழந்த தினத்தை நாம் அவங்களுக்காக அனுசரிக்கிறதுக்காக தான் தாய்மொழி தினத்தை பிப்ரவரி 21 நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா தாய்மொழிக்காக அவங்க போராடி உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் அதில் அடைந்த வெற்றி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு நாடு உருவாச்சு. கிழக்கு பாகிஸ்தான்ங்கிறது போய் பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவாச்சு. அப்போ ஒரு மொழியின் சக்தி எவ்வளோன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா? நம்ம ஏதோ ஒரு இதாக சொல்லக்கூடாது. ஒரு மொழியின் சக்தி ஒரு நாட்டையே உருவாக்கி தருது. ஒரு மொழியை முடக்கணும்னு நினைச்சோம்னா அதை நாம விடக்கூடாது. அந்த அவங்கவுங்க தாய்மொழியை காப்பாத்துறது அவங்கவுங்க கடமை. தாய்மொழி அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு தாய்மொழி இருக்கலாம். நம்ம மண் சார்ந்த மொழியை நம்ம தாய்மொழியா நம்ம பெரும்பாலும் சொல்லிக்கிறோம் இல்லைங்களா? உலகத்துல எத்தனை மொழி பேசுறாங்கன்னு பார்த்தா 6000லேருந்து 7000 மொழி பேசுறாங்க.
இவ்வளோ மொழி பேசுகிறாங்க. ஆனால் பயன்பாட்டில் இருக்கின்ற மொழி நம்ம இணையத்தில், அலுவலகத்தில் இப்படிலாம் பயன்பாட்டில் இருக்கிற மொழி எத்தனை பார்த்தீங்கன்னா 100 மொழிகள் தான் இருக்குது. பயன்பாட்டில் இருக்கிற மொழிகள் மட்டும்தான் அழியாது. ஆனால் பயன்பாட்டில் இல்லாத மொழிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா அழிஞ்சுக்கிட்டே வரும். ஏறத்தாழ 43% மொழிகள் அழிந்து கொண்டிருக்கின்ற நிலைமையில இருக்குதுங்கிறாங்க. அதில் முதல் 25 இடத்தை எடுத்து பார்த்தா 8வது இடத்துல தமிழ் இருக்குதுங்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம வந்து அது வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன் அந்த நிலைமைக்கு நாம் எடுத்துகிட்டு வந்தோம்? நாம் இவ்வளோ பேர் பேசுகிறோம் இல்லைங்களா? 8 கோடி மக்களுக்கு மேலே பேசிகிட்டு இருக்கோம். 94 நாடுகளுக்கு மேலே தமிழ் பேசுகின்ற மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பேசிகிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி அழியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பயன்பாட்டில் இருக்க வேண்டும். இணையத்திலும் நம்ம என்ன சொல்கிறது, அலுவலக மொழியாக, ஆட்சி மொழியாக, இணையத்தில் பயன்படுத்துகின்ற மொழியாக இருக்க வேண்டும். இப்போ சாதாரணமாக நாமளே பேசும் பொழுது இப்போ புலனம்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மெசேஜ் பண்ணிக்கிறீங்க. எப்படி மெசேஜ் பண்ணுறீங்க? தமிழில் மெசேஜ் பண்ணுறீங்களா? இங்கிலீஷில் ஓகேங்கிறத கூட கேன்னு போடுறீங்களா? இல்லை அதுக்கும் மிஞ்சி ஒரு தம் போடுறீங்களா? நாம் எப்படி ஆயிட்டோம்? ஊமைகள் தான் சைகை பாஷை பேசுவாங்க. நாமெல்லாம் பேச தெரிந்தும் ஒரு மொழிக்கு 2 மொழி 3 மொழி கற்று இருந்தும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சைகை பாஷைக்கு போயிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம மொழியை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு தான் சர்வதேச தாய்மொழி தினம் அப்படின்னு உருவாகி இருக்குது. நாம் ஏறத்தாழ இது வந்து 98ல் ஐநா சபையில் சொன்னாங்க, இந்த மாதிரி பிப்ரவரி 21 சர்வதேச தாய்மொழி தினமாக அறிவிக்கணும் அப்படின்ட்டு 99ல் ஏற்றுக்கிட்டாங்க. 2000லேருந்து ஏறத்தாழ 24 ஆண்டுகளாக நம்ம தாய்மொழி தினத்தை கடைபிடிச்சிக்கிட்டு வரோம். இருந்தாலும் எவ்வளவோ இடங்கள்ல நம்ம வந்து அலுவலக மொழியாகவோ ஆட்சி மொழியாகவோ ஆக்கணுங்கிறது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நம்மளுடைய பயன்பாட்டில் நம்மளுடைய மொழியை வைத்திருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது இல்லைங்களா? குறைந்தபட்சம் அவங்கவுங்க பெயரை 2 மொழிகள் கலக்காமல் ஒரு மொழியில எழுதுவோம். அவங்கவுங்க முகவரியை அனுப்பும் பொழுது நம்ம தாய்மொழியிலேயே அனுப்புவோம்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் இல்லைங்களா? 2 மொழியில், அதாவது முன்னெழுத்து இன்சியலை ஆங்கிலத்திலையும் பெயரை தமிழ்லையும் எழுதுவது நிறைய பேர் பழக்கத்தில் வச்சிருக்கிறாங்க. தெரியாமையே அப்படிலாம் செய்யக்கூடாது, தெரியாம தான் செய்கிறாங்க. அதையெல்லாம் கற்றறிந்தவர்கள் எடுத்துக்கொண்டு போகணும் அடுத்த தலைமுறைக்கிட்ட. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மற்றவர்கள்ட்ட சொல்லணும், இப்படி செய்யக்கூடாது, ஒரே மொழியில் எழுதுங்க. நீங்கள் எந்த மொழியில் வேணாலும் எழுதுங்க, அது இரு மொழிகளுக்கு செய்கிற துரோகமாயிடும். எந்த மொழியில வேணாலும் எழுதுங்க, ஒரே மொழியில எழுதுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இன்றைய தாய்மொழி தினத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய பயன்பாட்டில் நம் தாய்மொழியை பயன்படுத்துவோம். சொல்லுங்க, நம்மளுடைய பயன்பாட்டில் நம் தாய்மொழியை பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.